கோவையில் பல்வேறு இடங்களில் பெய்த மழை. கோடை மழையால் மாநகரம் முழுவதும் குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. கோவையில் கடந்த சில நாட்களாகவே வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது கோடை மழை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் கோவையில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. மாலை நான்கு மணி முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் சிறிது நேரத்தில் நகரின் சில இடங்களில் மிதமான மழை பொழிய துவங்கியது. அதன்படி கோவை பீளமேடு, மசக்காளிபாளையம், போத்தனூர் உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழை பொழிந்தது. அதேபோல சிங்காநல்லூர் பகுதியில் மிதமான மழையும், காந்திபுரம் நூறு அடி ரோடு, உக்கடம், குனியமுத்தூர், காந்திபுரம் டவுன்ஹால் உள்ளிட்ட மாநகர பகுதிகளில் திடீர் என மழை பெய்தது. இதனால் மாநகரம் முழுவதும் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டது. திடீர் என பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.